கண்ணியத்திற்குரியவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாளில் நரகத்தில் நரகவாசிகள் சிலருக்கு அவர்களுடைய பாவத்தின் காரணமாக அவர்களுடைய தோல் வந்து மாற்றப்படும். அது யாருக்குன்னு இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எவர்கள் தம்முடைய இவ்வேத வசனங்களை நிராகரிக்கின்றார்களோ அவர்களை நிச்சயமாக நாம் மறுமையில் நரகத்தில் சேர்த்து விடுவோம். அவர்கள் வேதனையை தொடர்ந்து அனுபவிப்பதற்காக அவர்களுடைய தோல் கருகிவிடும் போதெல்லாம் அவர்களுக்கு மற்றொரு புதிய தோலை மாற்றிக்கொண்டே இருப்போம். நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனும் நாணமுடையவனுமாக இருக்கின்றான். அல்லாஹு தாலா நமக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி சொர்க்கத்திலே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நுழையக்கூடிய பாக்கியத்தையும் சொர்க்கத்தில் உள்ள அனைத்து வளங்களையும் அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தையும் நரகம் தடை செய்யப்பட்டவர்களாகவும் அல்லாஹு தாலா நம்மை ஆக்குவானாக. ஆமீன். இந்த பதிவை உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.